இப்போ வந்து double chain stich தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஸ்கேல் வச்சு ஒரு கோட் போட்டுக்கிட்டேன். கோட் போட்டுட்டு என்ன பண்ணேன்னா, நம்ம எப்போதும் போல் கீழேருந்து குத்தி நம்ம நூலை மேலே எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு என்ன பண்ணோம்னாக்கா ஸ்டிச்சு ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் எட்டெட்டே போடுங்க. ரொம்ப எட்டெட்ட வேணாம், கொஞ்சம் நார்மலாக. ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா அதை வந்து அப்படியே பண்ணிடலான்னு பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணாக்கா அதை பிரிச்சுட்டு திருப்பி ஃபஸ்ட்லேருந்தே நீட்டாக பண்ணுங்க ஒவ்வொரு ஒர்க்கையுமே. இப்போ வந்து நான் போட்டுட்டு எண்டிங் வந்துட்டேன். இப்போ எண்டிங்கில் என்ன பண்ணாங்க, முடிச்சு போடாமல் திருப்பி என்ன பண்ணேனாக்கா இப்போ இதுலேருந்து கீழேருந்து நம்ம மேலே போகிறோம். என்ன பண்ணாக்கா இதோட நடுவில் இது எடுத்துக்கல, நான் மொதல் ஸ்டிச்சு போட்டிருக்கோம்ல, அந்த ஸ்டிச்சோட நடுவில் விட்டு நம்ம இப்போ எடுக்கணும். தையலை அதே தையலை தான் நடுவில் விட்டு நம்ம எடுக்கணும். அதேமாரி கரெக்டாக அந்த ஸ்டிச்சில் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நடுவில் விட்டு விட்டு கரெக்டாக அதோட நடுவில் தான் விடணும். ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். கொஞ்சம் எட்ட எட்ட போட்டோம்னா தையல் நமக்கு ஈஸியாக தெரியும். கிட்ட கிட்ட போட்டோம்னா கொஞ்சம் குளறும். இப்போ வந்து நான் கொஞ்சம் எட்ட எட்ட போட்டனால கொஞ்சம் எனக்கு ஈஸியாகவே இருக்குது. நான் எல்லா இடத்துலையுமே போட்டு நல்லா எடுத்துட்டேன். இது வந்து நெக் டிசைனில் வந்து நம்ம டபுள் கலரு இதாக வரும்ல, இப்போ அதுக்கெலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா ஹெவி ஒர்க் மாதிரி தெரியும் இந்த நூல் யூஸ் பண்ணி பண்ணும்போது. வந்து நான் இதை முடிச்சுக்கிறேன். எல்லாத்துலேயும் நாட்டு தான் முக்கியம். எண்டு not போட்டாலே ஒவ்வொரு ஒர்க்குமே நல்லா நீட்டாக தெரியும். நல்லா கிளியராக தெரியுதா? நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு இது மாதிரி தெரியும் இதை பார்த்தா.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து நம்ம வந்து நெக் டிசைனாகவே நம்ம இதை வந்து ஃபினிஷ் பண்ணுவோம். இதோட இந்த மாடல் கொஞ்சம் பெரிய நெக்காகவே நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நெக் டிசைன் போட்டு அதில் வந்து ஃபுல்லாக இப்படி ஃபினிஷ் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சர்க்கிளில் போடுங்க. இதோட ஒர்க் இது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். அதேமாரி இந்த கிளாஸு ஆன்லைன் கிளாஸ் உங்களுக்கு அட்டன் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் என்னோடய கீழே தெரிகிற மொபைல் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உடனே உங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணுவேன். விருப்பம் இருந்தால் என்னோடய குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.